அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, குருவாரம். ஈவினிங் மணி ஆறு முப்பது, சிக்ஸ் தேர்ட்டி. இவ்வளோ ஒரு கன்ஜஸ்டடான லைஃப்பில் எல்லாம் வாழ்ந்துட்டுருப்பீங்க, சிட்டி லைஃப்பில், ஒரு பிஸியான ஷெட்யூலில். இந்த மாதிரியான ஒரு லைஃப்பில் கூட ஆஹ், நான் இந்த மாதிரி ஒரு பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஆம்பியன்ட் இல்லையா? இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா டவுன் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி டவுனில் சொல்லவே வேண்டாம், எங்கே பார்த்தாலும் பில்டிங்ஸாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படியே ஒரு வியூ காமிக்கிறேன். எந்த அளவுக்கான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வானத்தோட கனெக்ட் ஆகி இந்த ஸ்பேஸோட அப்படியே ஒரு கனெக்டடாக ஓப்பனாக ஒரு நேச்சுரலான பிளேஸில் இப்படி இருக்கேன், இப்படி வாக் பண்ணுறேன் இந்த மொமெண்ட் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போதுங்க, வருமானம் அது இதெல்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான லைஃப் ஒரு மாலை நேரத்தில் இப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம். அஹ் இந்த ஒரு ஹாப்பி மொமெண்ட் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த லொக்கேஷனில் வருங்காலத்தில் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும் அப்படின்னு தெரியாது. ஸோ வீடியோலையாவது இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு ஃபைல் பண்ணுறேன், ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் ஃபைல் பண்ணுறேன். Okay, happy evening to all of you. Jai Hind.